அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் kalvivithaigal வலையொலி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு காலாண்டு தேர்வுக்கு மாணவர்களை மனதளவில் நம்ம தயார்படுத்தியிருக்கிறோம், படுத்தி கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி உடல் அளவுலையும் அவங்கள நாம் வந்து தயார்படுத்தணும். அதாவது தேர்வு எழுத வச்சு, அந்த தேர்வு எழுத வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழாண்டு தேர்வை, அதாவது அரசின் பொதுத் தேர்வை மைண்டை வச்சுக்கிட்டு அந்த டாப் ஷீட்டு, ஆன்சர் ஷீட்டு இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அதில் வந்து அவங்க இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாம் நம்மளுடைய தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளம் என்ன பண்ணிங்கன்னா, கவர்மெண்ட்டுடைய அந்த முகப்புத்தாள் டாப் ஷீட்டையும் கணக்கீட்டு தாளையும் கொடுத்துக்கிறோம். இது ஒரு வகையான ஒரு மாடல் ஷீட்டு. இன்னொரு வகையான ஒரு மாடல் ஷீட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக இருக்கும். அதில் கணக்கீட்டு தாள் இருக்கும் ஒரே பேஜில். இரண்டு விதமான மாடல் ஷீட்டையும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா விடைத்தாள், அந்த கோடு போட்ட விடைத்தாள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்துக்கு, கோடு போடாத விடைத்தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதர் சப்ஜெக்ட்டுக்கு. இதை வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம் நம்மளுடைய தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளத்தில். வேணுங்கிறவங்க அதை வந்து நான் பிடிஎஃப்பை கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த காலாண்டு தேர்வுக்கு பயன்படுத்தி பாருங்கள். மாணவர்களிடந்து நம்ம ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னாலும் மறக்காமல் அதை ஒன்றை மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்காக, மாணவர்களுக்காக தேடி தேடி வந்து பல விதமான வளங்களை தொகுத்து கொண்டு வழங்கி வருகிறோம். அது தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஊக்கமாக அமைகிறது. புது புதிதாக நம்ம கற்றல் வளங்களை வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்குது. அதனால் எங்களை நீங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டே இருங்கள். உங்களுக்கான வளங்களை நாங்கள் வழங்கி கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக இந்த காணொலிக்குள்ளே போயிடலாம். ரெண்டு விதமான மாடல் ஷீட், ரெண்டு விதமான ஆன்சர் ஷீட், ரெண்டையுமே நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். அதனுடைய பிடிஎஃப்பை கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் வந்து model, real model top sheet.
இதில் என்னென்னா அந்த எக்ஸாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் எக்ஸாம் மென்ஷன் பண்ணல, டேஷ் எக்ஸாம் போட்டு இயரையும் இங்கே வந்து இருபதுன்னு மட்டும் போட்டுக்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர்னு போட்டுக்கலாம். அதனால் அதை டுவெண்ட்டி மட்டும் கொடுத்துக்கிறோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இங்கே பண்டில் நம்பர் எல்லாமே நம்ம எல்லோரும் பார்த்துக்கிறோம். அதேமாதிரி இந்த இடத்துல கியூஆர் கோடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து மாணவர்களுடைய ஃபோட்டோ வரும். வேணும்னா நீங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கலாம். இந்த இடத்துல நாங்கள் வந்து எங்களுடைய வலைதளத்துடைய கியூஆர் கோடை கொடுத்துக்கிறோம். அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி எல்லாமே இந்த சீஃப் உடைய signature, all super signature, signature of the candidate எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படியே ரியலாக பப்ளிக் மாடல் டாப் ஷீட்டை கொடுத்துக்கிறோம். வேணுங்கிறவங்க இந்த ஷீட்டை பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து கணக்கீட்டு தாள் இருக்கும். இந்த கணக்கீட்டு தாளையும் நீங்கள் பக்கவாரியாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய மாடல் ஷீட் ஒன்று. இன்னொரு மாடல் ஷீட் இருக்குது, நான் காட்டுறேன் உங்களுக்கு, வெயிட் பண்ணுங்கள். இது வந்து கவர்மெண்ட் பப்ளிக்கோட ரியல் டாப் ஷீட். அடுத்தது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு டாப் ஷீட். இங்கே வந்து நீங்கள் paste your student photo or seal, இங்கே வந்து காலாண்டு தேர்வு இந்த வருஷத்தை போட்டுக்கோங்க. இங்கே பதிவு எண் அவனே எழுத வைங்க, இது எல்லாமே அவனே ஃபில்அப் பண்ண சொல்லுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த தலைமை ஆசிரியர் கையொப்பம், அரை கண்காணிப்பாளர் கையொப்பம், மாணவர் கையொப்பம் எல்லாத்தையும் நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே வந்து பக்கவாரியாக வினாவாரியாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துக்கிறோம். இங்கே என்ன பாருங்கன்னா, மாணவர் தாங்கள் எழுதிய வினாவினை இங்கே குறிக்கவும், அவனே இங்கே வந்து மார்க் பண்ண சொல்லிக்கிறேன் நான். என்னென்ன கேள்வி எழுதிக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, பாடாசிரியர் கையொப்பம், இது வந்து சிம்பிளாக இருக்கும். இது ஒரு வகையான மாடல் டாப் ஷீட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஸ்கிரிப்டு, ஆன்சர் ஷீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பப்ளிக்கில் கரெக்ட் தரக்கூடிய அந்த ரூல்டு ஆன்சர்ஸ் ஷீட்டு கோடு போட்டது. இது வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அறிவியல், கணிதம், சமூக அறிவியல் இந்த பாடங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய டாப் ஷீட் மற்றும் ஆன்சர் ஷீட்டு. இது யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்க வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி மாணவருக்கு வந்து நீங்கள் பயிற்சி கொடுங்க. அவங்களுக்கு வந்து பப்ளிக்கே வந்து எழுதுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடச்சிரும். அப்போ அவங்களுக்கு அடுத்த பப்ளிக் எழுதும் போது அந்த பயம் இருக்காது. டாப் ஷீட்னா என்ன, நீங்கள் வேணால் ரியல் டாப் ஷீட் கூட வச்சுக்கலாம். ஓகே, இதுதான் நம்மளுடைய இந்த top sheet and answer sheet உடைய காணொலி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இது மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோட பிடிஎஃப் வேணும்னா அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு நான் லிங்க் கொடுத்துட்றேன். மறக்காமல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு மோட்டிவாக அமையுது. அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வாங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.